ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel Susmitha lifestyle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மல்லி தோட்டம் தாங்க. மல்லி தோட்டத்துக்கு போய் பார்த்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு போயிருந்தேங்க. போயிட்டு பார்த்தா பூச்செடி ஃபுல்லாகவே கருகி போயிடுச்சுங்க. நான் ரொம்ப ஷாக் ஆகிட்டேன், வீணாக போயிடுச்சுங்க. இந்த டைம் இந்த பேட்ச் வந்து ஒரு அறுபது எழுபது கிலோ பூவே போயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், பூ ஃபுல்லாக பாருங்கள் கருகி போயிடுச்சு. அந்த அரும்பு ஃபுல்லாகவே பாருங்கள், அங்கே பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள், இது ஃபுல்லாகவே பூ கருகி போயிடுச்சு. என்ன ரீசனே தெரிலங்க. இது வந்து கரெக்டாக நம்ம பதமாக பார்த்து ஒவ்வொரு டைமும் மருந்து தெளித்தா மட்டும்தாங்க பூ வந்து கைக்கு வரும். அதுவும் சிக்ஸ் மந்த் மட்டும்தாங்க பூ நல்லா வரும். ஸோ பொங்கல் ஜனவரி மாதத்துலேருந்து ஜூன் வரைக்கும் அந்த வெயில் காலத்துக்கு மட்டும்தான் அந்த குண்டு மல்லி நல்லா பூ பூக்கும். அதுக்கப்புறமெல்லாம் பூ வராது. அப்படியே பூ வந்தாலும் சின்ன சின்ன மொக்காக தான் வரும். ஆனால் பாருங்கள், பூ ஃபுல்லாகவே கருகி போச்சுங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது சீரியஸாகவே. வீணாக போயிடுச்சுங்க. மருந்து கரெக்ட் டைம் தாங்க தெளித்தாங்க. என்ன ரீசனே தெரிலங்க. கேட்டால் வால்பேன் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வால்பேன் வந்து இடத்துக்கு இடம் வந்து மாறுமாங்க. அது வந்து சின்ன சின்ன பூச்சி தாங்க. அது சின்ன சின்ன பூச்சி வந்து பூ ஃபுல்லாகவே போயிடுங்க. இங்கே பாருங்கள், பூ செடி ஃபுல்லாகவே போயிடுச்சுங்க. இந்த பேட்ச் பூவு ஒரு அறுபது கிலோவுக்கு மேலே போயிருக்குங்க. வீணாக போயிடுச்சு இந்த பேட்ச்சு. ஸோ இது வந்து ப்ராப்பராக நம்ம மெயின்டைன் பண்ணணும். கரெக்டான டைமில் வந்து மருந்து தெளிக்கணும். துளுப்பு மருந்து அடிக்கணுங்க. துளுப்பு மருந்து அடிச்சுட்டு உடனே நம்ம வந்து வால்பேன் மருந்து அடிக்கணும். வால்பேன் மருந்தும் துளுப்பு மருந்தும் சேர்த்தும் அடிக்கக்கூடாதுங்க, தனித்தனியாக தான் அடிக்கணுமா. இந்த டைம் சரி ரெண்டுமே ஒன்றா அடிக்கலாம்னு சொல்லிட்டு அடிச்சிட்டாங்க, தப்பு பண்ணிட்டாங்க. வால்பேன் மருந்துன்றது வந்து தனியாக வாங்கிட்டு வந்து அடிக்கணுங்க. அது அப்போ தான் அங்கே தெளிஞ்சு வரும். துளுப்பு வரதுக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டு வால்பேன் மருந்து அடிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த பேட்ச் வந்து வால்பேன் வராமல் இருங்க. பாருங்கள், பூ எவ்வளோ கருகி இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே இது ஃபுல்லாக போயிடுச்சுங்க. இந்த மாதிரி வந்தாவே இது வந்து பூ வந்து கருகி போகிறதுக்கான சான்ஸ் தான். இனிமேல் வந்து இந்த பூ வந்து வராது. இந்த பேட்ச் பூ ஃபுல்லாகவே ஒரு ஐம்பது கிலோக்கு மேலே லாஸ் தாங்க. ஸோ இது வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். கரெக்டான டைமில் மருந்து அடிக்கணுங்க வால்பேனுக்கு. ஸோ பூ மல்லி செடி பொறுத்த வரைக்கும் ஒரு நாலு மருந்து இருக்குங்க. நம்ம அந்த நாலு மருந்து கரெக்டாக கொடுத்தோம் அப்படின்னா செடி நல்லா வரும். பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஸோ பாருங்க, வீணாக போயிடுச்சுங்க. நல்லா வந்திருந்தால் நல்லா வந்திருக்கும் இந்த டைமு. இப்போ நல்லா விலை போகுதுங்க. ஆனால் வந்து பூ இல்லை. இப்போ இனிமேல் வந்து ஜூன் மாதத்துக்கு மேலே வந்து டிசம்பர் வரைக்கும், டிசம்பர்னு கூட சொல்ல வேண்டாம், ஆ தீபாவளி வரைக்குமே தீபாவளி வரைக்குமே அக்டோபர் நவம்பர் வரைக்குமே கொஞ்சம் மழை காலம் பனிக்காலம் அப்படி இருக்கிறதுனால பூ வந்து வராது. அப்படியே வந்தாலும் ஒன்று ரெண்டு அரும்பு தான் வரும். அது வந்து பூ பூக்கும், விலையும் போகும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ வெயில் காலத்துக்கு வந்து பத்து கிலோ இருக்குதுன்னா மழை காலத்தில் இந்த பனி காலத்தில் வந்து அஞ்சு கிலோ கூட வராதுங்க. ரெண்டு கிலோ ஒரு கிலோ அப்படி தான் இருக்கும். நம்ம எந்த அளவுக்கு பொறுப்பு பண்ணி நம்ம எந்த அளவுக்கு பொறுப்பாக பார்த்துட்டு மருந்து தெளித்து கரெக்டான டைமில் தண்ணி விட்டு உரம் போட்டு மெயின்டைன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு தான் வந்து பூ நல்லா வரும். இங்கே பாருங்கள், வீணாக போயிடுச்சு பாருங்கள். செடி ஃபுல்லாகவே பாருங்கள், எல்லாமே கருகி போயிடுச்சு. இப்போ இந்த பேட்ச் பூ வந்து ஒரு ஐம்பது கிலோ போயிடுச்சு அப்படின்னா இப்போ இருக்கிற ஒன்று ரெண்டு துளிர் தாங்க. இனிமேலும் மருந்து அடித்தா மட்டும்தான் அந்த ஒன்று ரெண்டு துளிருமே நல்லா வரும். இப்போ வந்த வரைக்கும் அரும்பு ஃபுல்லாகவே கருகி போயிடுச்சு பாருங்கள். ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க சீரியஸாகவே, வேஸ்ட்டாக போயிடுச்சு.
மருந்துமே ஒரு ஒரு பேட்ச் போனால் ரெண்டாயிரம் மூணாயிரம் ரூபாய் மருந்து அடிச்சுட்டே இருக்கணுங்க. மல்லி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணுங்க. ஸோ அதோட மருந்துங்களாம் என்னான்ட்டு சொல்லிட்டு சொல்கிறேன். வால்பேனு அப்புறமா புழு அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு வந்து ஹெச்ஓடஸ்சி, அப்புறமா ஆல் நைன்ட்டி, யூனிக்கு, சல்ஃபருங்க. இந்த நாலு மருந்து தாங்க அடிப்பாங்க. இந்த நாலு தாங்க அடி வரும். ஸோ இந்த மாதிரி நோய் வந்து வந்துகிட்டே இருக்குங்க அடிக்கடி. ஸோ நம்ம பார்த்து கரெக்டாக ட கரெக்டான டைமில் வந்து மருந்து தெளித்தா மட்டும்தான் பூ நல்லா கைக்கு வரும். ஸோ என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் லோகோ வந்து ஜம்முனாக ஃப்ரூட் இருக்கும். நிறைய Susmitha lifestyle சேனல் வந்து நிறைய இருக்குது. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்து அப்டேட் பண்ணியிருக்கேங்க. செடி கட் பண்ணுறது, உரம் போடுறது, மருந்து அடிக்கிறது, பூ பறிக்கிறதுன்னு சொல்லிட்டு எல்லா வீடியோவுமே போட்டிருக்கோம். ஸோ மறக்காமல் சேனலில் போய் பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது வந்து ஒரு செடியாக இருந்தாலும் சரி, ஒரு தோட்டமாக இருந்தாலும் சரி, நான் சொல்கிறத வச்சு அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு செடியாக இருந்தாலுமே இல்லை ஒரு கழனியாகவும் இருந்தாலும் சரி, அந்த அந்தளவுக்கு பூ கொடுக்குங்க. ஸோ நம்ம எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு தாங்க. ஸோ இந்த பேட்ச் பூ ஃபுல்லாகவே போயிடுச்சுங்க. நெக்ஸ்ட் பேட்ச் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பேட்ச் வந்து நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா அப்டேட் பண்ணுறேன். என்னென்ன பண்ணணும், எப்படிலாம் மருந்து அடிக்கணும், என்னென்ன மருந்துன்னு சொல்லிட்டு கரெக்டாக காட்டுறேங்க. பாருங்கள், பூச்செடி வந்து நம்ம ஒரு குழந்தைய எப்படி வளர்க்குறோமோ அந்த மாதிரி தாங்க பொறுப்பாக பார்த்துக்கணும். ஸோ ஒன்ஸு ஏதாவது கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சுன்னா கூட லாஸ் ஆகிடும். Thank you. Support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.